Praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து exams நிறைய இடங்களில் போயிட்டுருக்கு. Board exam students, college students, அப்புறம் ஐஐடி ஜேஇக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க, நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் exam உக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க. ஸோ எந்த போட்டியிலையும் நம்ம வெற்றி பெறணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ முதலாவதாக நாம் கர்த்தரோடு இணைந்து அதனுடைய பயிற்சியில் நம்ம ஈடுபடணும். அந்த ப்ராக்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். david வந்து கோலியாத்தை ஜெயிச்சார் இல்லையா? ஏன்னா david காடோடு கூட இருந்தது நிமித்தமாக அவர் வந்து கரடி சிங்கத்தை வந்து எதிர்கொண்டு அதை தோற்கடிச்சார். அதன் மூலமாக தான் எப்படி அந்த வெற்றியை வைத்து தான் அவர் வந்து கோலியாத்தை இது பண்ணார். நீதிமொழிகள் இருபத்தொன்று முப்பத்தொன்னில் பாருங்கள், குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். அவர் செய்யறனாலும் அந்த ஜெயத்தை கர்த்தர் தான் தருவார் அப்படின்னு சொல்லி அவர் விசுவாசிச்சார். அதை நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். செகண்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நமக்கு success பண்ணக்கூடிய அந்த எக்ஸாம்ஸில் கரெக்டாக ஆன்சர் பண்ணக்கூடிய ஞானம் வேணும். யோசேப்பு வந்து காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான் அப்படின்னு பார்ப்போம். தானியேல் வந்து ஞானம் உள்ளவராக இருந்தார். சாலமோன் கர்த்தரிடத்துல ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டார் அப்படின்னு நம்ம பார்க்கோம். ஸோ நாம் கர்த்தரிடத்துல அந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளணும். James ஒன் ஃபைவ்ல அந்த வசனம் இருக்கு பாருங்க, ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனாக இருந்தால் ஞானத்தை சம்பூர்ணமாக கொடுக்கிறவரும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. பயத்தின் ஆவியை எடுத்து போடுங்க. ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழுல சொல்லிருப்பாங்க, தேவன் பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு. ஸோ பயத்தை தூக்கி போட்டு god எனக்கு க நல்ல ஒரு கிளியரான ஸ்பிரிட்டை கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி நீங்கள் விசுவாசிங்க. மூணாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம விசுவாசத்தில் exams எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டிங்க, இனிமேல் ரிசல்ட்டு தான் வரப்போகுது. ஸோ விசுவாசமாக, ஏன்னா இனிமேல் யாரும் ஹெல்ப் பண்ண போகிறா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். ஏசாயா ஐம்பது ஏழில் பாருங்களேன், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், அதனால் என் முகத்தை கற்பாறையை போலாக்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ அவர் மேலே விசுவாசம் வைத்த ஒருத்தரையும் கர்த்தர் வெட்கப்பட்டு போக விடவே இல்லை. டேனியலை பாருங்க, சிங்க கெபியிலேருந்து அவரை வெட்கப்படாமல் அழகாய் காப்பாற்றி வந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்களை காப்பாற்றினார். இன்றைக்கும் நிச்சயமாய் உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸை கர்த்தராகிய ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தருவார். ஸோ இதை விசுவாசிங்க, என்னோடு சேர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட சேர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க, உங்களுடைய பேரண்ட்ஸும் என்னோட சேர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. நிச்சயம் நாம் சக்ஸஸை பெற போகிறோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்தில் கூட அப்பா நாங்கள் exam ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்காக கூட உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கோம் சுவாமி. ஏசப்பா, நீங்கள் இந்த ப்ரிப்பரேஷனில் இவங்களோடு கூட இருக்கும்படியாய் உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கோம்ப்பா. இந்த பிள்ளைகள் உண்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்க சுவாமி. அப்பா, நீங்கள் ஞானத்தை கொடுங்க. காரிய சுத்தி உள்ள பிள்ளைகளாக இந்த பிள்ளைகள் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராகப்பா. அதோடு கூட அப்பா, நிச்சயம் உண்மை நம்பி வந்திருக்கவங்கள நீங்கள் ஒரு நாளும் வெக்கப்படுத்த விட மாட்டீங்க சுவாமி. நீங்கள் ஏன்னா நீங்கள் துணை செய்ய போகிறீங்கப்பா. இந்த பிள்ளைகள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போகாதபடி அவங்களுடைய இந்த ஃப்யூச்சர் கரியரில் என்ன ஆண்டவரே உங்கள் பிளான் என்ன இருக்கிறதோ, அவங்களுடைய விருப்பம் என்ன இருக்கோ, உங்கள் சித்தத்தின்படியாக அந்த பிள்ளைங்க ஒவ்வொருத்தரும் கொடுத்து இந்த பிள்ளைகளை நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தில் வழிநடத்தி தருவீராக சுவாமி. நிச்சயமாக நீ செய்வீர் என்பதை விசுவாசிக்கிறேன். நன்றி செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் அன்பின் தகப்பனே, ஆமீன். God bless you. All the best.